ரைட், இந்த கிளாஸில் வந்து ஒரு எம்சிக்யூ கேள்வி பார்ப்போம். சரியா? நீர் தேவை சம்பந்தமாக ஒரு எம்சிக்யூ கேள்வி. சரியானே? ரைட், இதில் வந்து கேள்வியை பார்ப்போம். பாருங்க, கேள்வி என்னன்னு சொன்னால், பாசிப்பயிறு பயிரின் வேர் தொகுதியின் ஆழம் அறுபது சென்டிமீட்டரும் மண்ணின் தோற்ற அடர்த்தி ஒன்று தசம் இரண்டு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் கியூபும் நீர்ப்பாசனம் செய்யும் சந்தர்ப்பத்தில் மண்ணின் ஈரலிப்பு சதவீதம் பன்னிரண்டு வீதமும் மண்டல கொள்ளளவில், அதாவது மண்டல கொள்ளளவு, களக்கொள்ளளவு, புலக்கொள்ளளவு, வயற்கொள்ளளவு இதெல்லாம் உண்டு தானே. வயற்கொள்ளளவின் போது ஈரலிப்பு சதவீதம் வந்து இருபத்தி ஆறு வீதமாயின் தேறிய நீர் தேவை வந்து கணிக்க சொல்றான். ரைட், நீர் தேவை வந்து ரெண்டு வகைப்படும். நீர் தேவை இரண்டு வகைப்படும். இதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேறிய நீர் தேவை அல்லது நீர்ப்பாசன தேவைன்னு சொல்லலாம். நீர் தேவை, நீர்ப்பாசன தேவை எல்லாம் ஒன்றுதான். தேறிய நீர் தேவை. இரண்டாவது வந்து மொத்த நீர் தேவை, மொத்த நீர் தேவை. இப்ப இதுல ஆஹ் இதுல டெபினேஷன் என்னன்னு சொல்லி, தேறிய நீர்ப்பாச நீர்ப்பாசன தேவைன்னா என்ன, மொத்த நீர்ப்பாசன தேவை என்ன என்னன்னு சொல்லி நீங்க படிச்சிருப்பீங்க. டெபினேஷன் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். சில நேரங்களில் ஸ்ட்ரக்சர்ல உங்களுக்கு மொத்த நீர்ப்பாசன தேவை என்னன்னு சொல்லி கேள்வி வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் எஸ்ஏ பார்ட்ல சில நேரங்கள் உங்களுக்கு தேவைப்படலாம். சரியானே? ஓகே, இதுல வந்து தேறிய நீர்ப்பாசன தேவை கணிக்கிறதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. அந்த சமன்பாடு ஞாபகத்தில் இருந்தா சரி, என்ன கேள்வி வந்தாலும் உங்களால செஞ்சு கொள்ள இயலும். சரியா? என்ன சமன்பாடுன்னு சொன்னால் நல்லா கவனிங்க. தேறிய நீர்ப்பாசன தேவை சமன் தேறிய நீர்ப்பாசன தேவை சமன் களக்கொள்ளளவில் ஈரலிப்பு சதவீதம், களக்கொள்ளளவில் களக்கொள்ளளவில் ஈரலிப்பு சதவீதம் சதவீதம் அல்லது வயற்கொள்ளளவில் ஈரலிப்பு சதவீதம் எப்படியும் சொல்லலாம். மைனஸ் வாடற்புள்ளியில் வாடற்புள்ளியில் நீர் சதவீதம், வாடற்புள்ளியில் நீர் சதவீதம். அல்லது இதை வேற மாதிரி எப்படி சொல்வாங்கன்னு சொன்னால், நீர்ப்பாசனம் செய்யும் போது நீர்ப்பாசனம் செய்யும் போது மண்ணில் உள்ள ஈரலிப்பின் அளவு, நீர்ப்பாசனம் செய்யும் போது மண்ணில் உள்ள ஈரலிப்பின் அளவு இப்படியும் தரலாம், இப்படியும் தரலாமா? மண்ணில் உள்ள ஈரலிப்பின் அளவு. ரைட், சரியோ? தர தோற்ற அடர்த்தி, மண்ணினுடைய தோற்ற அடர்த்தி உங்களுக்கு அவன் ஆஹ் கேள்வியிலேயே தருவான் தோற்ற அடர்த்தி எவ்வளோன்னு சொல்லி. அதே மாதிரி வேர் தொகுதியின் ஆழம், வேர் தொகுதியின் ஆழம், வேர் தொகுதியின் ஆழம். சரியா? இதை நீங்க நூறால டிவைட் பண்ணீங்கன்னா சரி, நூறால டிவைட் பண்ணா சரி, உங்களுக்கு வந்து விடை கிடைச்சிடும். சரியா? இப்ப கேள்வியை பார்ப்போம் பாருங்க எல்லாரும்.
கேள்வி என்னன்னு சொன்னால் பாசிப்பயிர் பயிரின் வேர் தொகுதியின் ஆழம் அறுபது சென்டிமீட்டர் ஆகும். ஆகவே வேர் தொகுதி ஆழம் தந்திருக்கிறான். தோட்ட அடர்த்தி ஒன்று தசம் ரெண்டு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் கியூப் ஆகும். அதே மாதிரி நீர்ப்பாசனம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் மண்டு ஈரலிப்பு சதவீதம் பன்னெண்டு வீதமும் க கலக்கொள்ள அளவில் வந்து இருபத்தாறு வீதம். ஆகவே கல கலக்கொள்ள அளவு வந்து தேறிய நீர்ப்பாசன தேவை தான் கணிக்க போறோம். தேறிய நீர்ப்பாசன தேவை தான் கணிக்க போறோம். ஆகவே கலக்கொள்ள அளவு வந்து இருபத்தி ஆறு வீதம் நீர் நீர் சதவீதம். அதே மாதிரி வாடல் புள்ளியின் போது பன்னிரெண்டு வீதம். சரியா? பன்னிரெண்டு வீதம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் தோட்ட அடர்த்தி அவன் தந்திருக்கிறான் நமக்கு ஒன்று தசம் ரெண்டு தர வேர் தொகுதி ஆழம் அவன் தந்திருக்கிறார் அறுபது சென்டிமீட்டர். சில நேரங்களில் உங்களுக்கு எப்பவும் நீங்க தேறிய நீர்ப்பாசன தேவையை வந்து சென்டிமீட்டர்லாம் கணிப்போம். சரியா? அவன் சில நேரங்களில் உங்களுக்கு இந்த வேர் தொகுதி ஆழத்தை இந்த கேள்வியில சென்டிமீட்டர்லேயே தந்திருக்கிறான். சில நேரங்களில் உங்களுக்கு வேர் தொகுதி ஆழத்தை வந்து மில்லி மீட்டர் தருவான். சரி, அப்படி தந்தா நீங்க அதை சென்டிமீட்டருக்கு மாற்ற வேண்டியிருக்கும். அலகு மிக முக்கியம். சரியா? இங்க எல்லாம் சென்டிமீட்டர் இருக்கின்றதால நமக்கு அலகு தொடர்பான பிரச்சனை இல்லை. சரியா? இதை வந்து நூறு அளவு நீங்க ஆஹ் பிரிச்சா சரி. ஆகவே பதினான்கு தர ஒன்று தசம் ரெண்டு தர அறுபது, இதை நூறு அளவு சுருக்கும் பாவம். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சுருக்கலாம். ஆகவே நீங்க இதை சுருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பத்து தசம் பூஜ்ஜியம் எட்டு சென்டிமீட்டர், அலகு மிக முக்கியம், கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? அப்ப இந்த பத்து தசம் பூஜ்ஜியம் எட்டு சென்டிமீட்டருங்கிறது தான் இங்க தேறிய நீர்ப்பாசன தேவை. ஆகவே உங்களுக்கு இந்த சமன்பாடு ஞாபகத்தில் இருக்கும்னு சொன்னால் என்ன கேள்வி வந்தாலும் உங்களால செஞ்சு கொள்ள இயலும். சரியா? இப்ப அடுத்தது வந்துட்டு மொத்த நீர்ப்பாசன தேவை. மொத்த நீர்ப்பாசன தேவை கணிக்கிறதுக்கு இரண்டு சமன்பாடுகள் இருக்கு. மொத்த நீர்ப்பாசன தேவை கணிக்கிறதுக்கு ரெண்டு சமன்பாடு. முதலாவது மொத்த நீர்ப்பாசன தேவை சமன் மொத்த நீர்ப்பாசன தேவை சமன் தேறிய நீர்ப்பாசன தேவை தேறிய நீர்ப்பாசன தேவை தேறிய நீர்ப்பாசன தேவை சக சக இழந்த மொத்த நீரின் அளவு இழந்த மொத்த நீரின் அளவு மொத்த நீரின் அளவு. இது ஒரு சமன்பாடு. இப்ப உங்களுக்கு கேள்வியில சில நேரங்கள்ல இழக்கப்பட்ட நீர் அளவை பத்தி காய்ச்சானு சொன்னால், உங்களுக்கு கேள்வியில ஒரு தரவாக இழக்கப்பட்ட நீர் அளவை பத்தி காய்க்கிறான்னு சொன்னால் ஆஹ் நீங்க இந்த சமன்பாட்டை நீங்க பயன்படுத்தலாம். தேறிய நீர்ப்பாசன தேவை உங்களுக்கு தேறிய நீர்ப்பாசன தேவையும் இழக்கப்பட்ட நீர் அளவும் தெரிஞ்சாலும் உங்களுக்கு என்ன செய்யலாம், மொத்த நீர்ப்பாசன தேவை உங்களால கணிச்சு கொள்ள இயலும். சரியானே? அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட சமன்பாட்டுல சமன்பாட்டுல இல்ல உங்களோட கேள்வியில உங்களோட கேள்வியில வந்து நீர்ப்பாசன வினைத்திறன் என்று சொல்லி ஒரு தரவு தந்திருந்தான்னு சொன்னால் நான் இப்ப எழுத போற சமன்பாடு நீங்க பயன்படுத்தி கொள்ளணும். ஆகவே அடுத்த சமன்பாடு என்னன்னு சொன்னால் மொத்த நீர்ப்பாசன தேவை சமன் மொத்த நீர்ப்பாசன தேவை சமன் தேறிய நீர்ப்பாசன தேவை தேறிய நீர்ப்பாசன தேவை தேறிய நீர்ப்பாசன தேவையின் கீழ் நீர்ப்பாசன வினைத்திறன், நீர்ப்பாசன வினைத்திறன். இந்த நீர்ப்பாசன வினைத்திறன்லாம் பார்த்து படிச்சுக்கொள்ளுங்க. நீர்ப்பாசன வினைத்திறனை கணிக்கிறதுக்கு எல்லாம் சமன்பாடு இருக்கு. அதே மாதிரி நீர்ப்பாசன வினைத்திறன் என்ன, நீர்ப்பாசன வினைத்திறனை மேம்படுத்துறது அகையாளத்தா குத்திகள் சில நேரங்களில் எஸ்ஐல வரும். எல்லாத்தையும் நல்லா படிச்சுக்கொள்வோம். சரியா? தரநூறு தரநூறு இது ஒரு சமன்பாடு. அப்ப ரெண்டு சமன்பாடு இருக்குது. சரியா? ஆகவே இப்ப என்ன கேள்வி வரணும் அதுக்கேற்ற நீங்க சமன்பாட்டை பிரயோகிச்சிங்கன்னா சரி. ரைட். இப்ப இன்னொரு கேள்வி செய்வோம். இந்த மொத்த நீர்ப்பாசன தேவையில கேள்வியை பாருங்க பாப்போம். ஒரு பயிர் ஒன்றின் தேறிய நீர்ப்பாசன தேவை நாளொன்றுக்கு பத்து மில்லிமீட்டர். ஆகவே தேறிய நீர்ப்பாசன தேவை தந்திருக்கிறான் ஒரு நாளைக்கு பத்து மில்லிமீட்டராம். நீர்ப்பாசன வினைத்திறன் வந்து சாரி நீர்ப்பாசன வினைத்திறன் நீர்ப்பாசன வினைத்திறன் வந்து ஐம்பது வீதமாயின் நாளொன்றுக்குரிய மொத்த நீர்ப்பாசன தேவையை கணிக்க சொல்றான். ஆகவே இது உங்களுக்கு மிச்சம் ஈஸி. ஏன்னா மொத்த நீர்ப்பாசன தேவையை நம்ம இவ்விடத்தை செய்யறேன் நான் இரண்டாவது கேள்வி என்ன இவ்விடத்தை செய்யறேன். மொத்த நீர்ப்பாசன தேவை மொத்த நீர்ப்பாசன தேவை சமன் நமக்கு தெரியும் தேறிய நீர்ப்பாசன தேவையின் கீழ் நீர்ப்பாசன வினைத்திறன் தர நூறு. அவங்க தேறிய நீர்ப்பாசன தேவை வந்து தந்திருக்கிறான் பத்து மில்லிமீட்டர். அதன் கீழ் நீர்ப்பாசன வினைத்திறன் உங்களுக்கு தரப்பட்டிருக்குது ஐம்பது வீதம் தர நூறு. ஆகவே இங்கே நம்ம என்ன செய்வோம், பத்து மில்லிமீட்டரா பத்து மில்லிமீட்டர். ரைட். இதையும் இதையும் சுருக்கலாம்னா சுருக்கிங்கன்னு சொன்னால் ரெண்டு, அப்போ இருபது இருபது மில்லிமீட்டர் இருபது மில்லிமீட்டர் வரும். இதை நீங்கள் சென்டிமீட்டருக்கு மாற்றீங்கன்னு சொன்னால் இரண்டு சென்டிமீட்டர். ஆகவே இங்கே மொத்த நீர்ப்பாசன தேவை வந்து இரண்டு சென்டிமீட்டரா. ரைட். இப்படிதான் பல்வேறு விதமாக கேள்விகள் வரலாம். சில நேரங்களில் உங்களுக்கு மொத்த நீர்ப்பாசன தேவையும் தேறிய நீர்ப்பாசன தேவையும் தந்துட்டு நீர்ப்பாசன வினைத்திறனை கேட்கலாம். ஆகவே இந்த சமன்பாட்டை நீங்கள் பிரயோகிச்சிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னா. ரைட். இவ்வளவுதான் இந்த தேறிய நீர்ப்பாசன தேவை, மொத்த நீர்ப்பாசன தேவை. சரியா? ரைட். ஓகே, அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.